புக் பப்ளிஷ் பண்ண போகிறேன்னு சொன்ன என்னாச்சு?
அதை பப்ளிஷ் பண்ண ரெடி பண்ணிடுறேன்.
சரி அதை விடு. இந்த இதானே சேர்ந்த பிளட் டோனர் அசோசியேஷன். இப்போ சொல்கிறேன், டீட்டெயிலாக சொல்கிறேன் கேளு. பிளட் டோனர் அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணி உடனே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த அசோசியேஷனில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபாரினில் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் நம்ம மெம்பர்ஸ். One second. Hello, யார்?
We are from I C I C I Bank. Account வெரிஃபிகேஷனுக்காக details வேணும்.
நான் பிஸியாக இருக்குங்க, வைங்க. போகலாம். கேவின் ஒரு விஐபி தான் பார்க்க போகிறோம். நம்ம பிளட் டோனர் அசோசியேஷனில் ஜாயின் பண்ண போகிறாராமா.
ஹலோ, நீ எழுதுன புக்கு பப்ளிஷ் பண்ணுற விஷயமா எனக்கு தெரிஞ்ச இடத்துல பேசி பார்த்தேன்னு சொன்னல.
ம் சொல்லு ஜனனி.
உன் புக்கு நல்லா உணர்ச்சி பூர்வமாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் அங்கே மோஸ்ட்லி இங்கிலீஷ் புக்ஸ் தான் பப்ளிஷ் பண்ணுவாங்களாம். ஸோ நான் வேற எங்கேனா ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம் ஓகே பை.
இவரோட பேலஸ் வந்து மயிலாப்பூரில் இருக்குது. இவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்கே தங்கியிருக்காரு. இவர் ஓன் டிபார்ட்மெண்ட் தான்.
ஏன் டிபார்ட்மெண்ட்டா?
இவர் தான் ஃபேமஸ் எங்கள் English writer K V. Mister K V.
ம் உள்ள வாங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் தான் வரேன்.
ரூம் செம்மையாக இருக்குல்ல? இங்கே பாரு, அஞ்சு ரூபா கையில். இது எங்கே விட்டு வச்சிருக்காரு?
Excuse me, please don't touch that. It's very precious and it's my lucky coin.
Oh sorry sir.
நீ ஜஸ்ட் உட்காருங்க, நான் வரேன். என்னப்பா ஒர்க்லாம் முடிஞ்சா?
முடிஞ்சிருச்சு சார்.
அதிகமான இங்கிலீஷ் புக்ஸ்லாம் ரைட் பண்ணி last time best English writer அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. இவரோட அப்பா கிருஷ்ணா சார் கூட ரைட்டர் தான். ஆனால் இவரை மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக அவரால் இருக்க முடியல. இவர் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்.
ஆமாம், பெரிய ரைட்ரு. இவரை மாதிரி ஆளுங்களா இருந்தா எங்களை மாதிரி tamil ரைட்டருக்கு சான்ஸ் கிடைக்கல.
ஓகே ஃபைன். டேட் உங்களை மீட் பண்ண சொன்னார். என்ன ஃபார்மாலிட்டிஸ் லைக் என்னெல்லாம் பண்ணணும்? ஓ சாரி, காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை சார், பரவாயில்ல சார்.
அப்போ நல்லதாக போச்சு. ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடித்தா நல்லாயிருக்கும். I have some work.
It's very simple sir. Bharathi, இந்த ஃபார்ம் எடுங்க.
D English ஃபார்ம் பண்ணுறான். Just clarify the terms and make one signature sir. Sir
Sir sir எதுக்கு அஞ்சு ரூபா காயினெல்லாம் ஒட்டி வச்சிருக்காரு? ஒருவேளை கோல்டாக இருக்குமோ? என்னப்பா வேணும்? ஆ வேலை முடிஞ்சு சார். இனிமேல் பைப் எதுவும் லீக் ஆகாது. அவ்வளோதான். எப்பவும் எதாவது சொல்கிறீங்க. சரி பார்ப்போம். ஓகே வரேன் சார்.
பிஸியாக இருங்க, வைங்க.
எங்கே சைன் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள். அவ்வளோதானே?
அவ்வளோதான் sir, thank you sir.
Okay. Excuse me, இங்கே இருந்தால் காயின் பார்த்தீங்களா?
இல்லை சார்.
இல்லை சார்.
சரி ஓகே, நீங்கள் போங்க. Excuse me.
என்னடா அஞ்சு ரூபாய்க்கு இப்படி பண்ணுறாரு?
சொல்லு நீ.
கங்க்ராட்ஸ் டா, உன் புக்கை பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணு. ஃபைனலாக வசந்த்னு ஒருத்தர் தான் உன் புக்கை பப்ளிஷ் பண்ண ஒத்துக்கிட்டாரு. சூப்பர் போ. மற்ற எந்த புக்கு எழுதினாலும் அவரே பப்ளிஷ் பண்ணுவார்.
Thank you. Okay okay bye.
என்னாச்சு?
என் புக் பப்ளிஷ் ஆக போகுதுடா.
அப்படியா? பசங்க ஒருத்தர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு.
தெய்வம்டா.
பேர் என்ன சொன்னா?
வசந்த், கே வசந்த்.
இப்போ நம்ம யாரை பார்த்து வரோம்னு தெரியுமா?
யாரோ கேவின்னு சொன்னேன்.
கேவினா கே வசந்த்.
என்னடா சொல்கிற?
அந்த தெய்வத்தை தான் பார்த்துட்டு வரோம். அடா பாவி, நீ தான் எடுத்தியா?
லக்கி காயினாரு, அதான் கானில் எடுத்துட்டேன்.
ஒரு நிமிஷம். டேய் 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 எங்கடா போற? டேய்.
என்னோடய புக்கை பப்ளிஷ் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir. நான் தான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
என்னோட அப்பாவும் ஒரு tamil ரைட்டர் தான். ஆனால் அவரோட பேர் கடைசி வரைக்கும் வெளியே தெரியாமலே போயிடுச்சு. அந்த நிலமை இன்னொரு ரைட்டருக்கு வரக்கூடாதுன்னும் அண்ட் மோரோவர் நல்ல படைப்புக்கு என்றைக்குமே மொழி ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அதனால தான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணேன். இது என்ன காயின்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த காயினுக்கு பின்னாடி பாருங்கள். இது அண்ணாதுரை தமிழில் சைன் பண்ணி ரிலீஸ் பண்ண காயின். tamil சிக்னேச்சரில் india ஃபுல்லாக இந்த காயின் இருந்திருக்கு. நம்ம அம்மாவை மோஸ்ட்லி தமிழில் தான் அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் ஒன்றும் மம்மி மாம்னு கூப்பிட்றதில்ல. ஆனால் நம்ம சிக்னேச்சரை மட்டும் இங்கிலீஷில் போட்டுட்ருக்கோம்.
I C I C I Bank account verification please sir.
English சிக்னேச்சர்லேருந்து tamil signature மாற்றணும்னா என்ன ப்ரொசீஜர்னு சொல்ல முடியுமா?
Okay, all the best. உங்கள் புக்கோட டைட்டில் ரொம்ப பிடிச்சிருந்தது. அடக்கம் எது வரும்ல?
உன் அடையாளத்தை அடக்கம் செய்யாதே.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த tamil இன்பத் tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.